வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Senthil Balaji மாதிரி ஒருத்தன் வந்து அவ்வளவு கொள்ளையடிச்சு கொள்ளையடிக்கிற அத்தனை பணத்தையும் நம்ம கையில் கொடுக்கறதுன்னா அது பெரிய தியாகம் தானே. கெட்ட பேர் வாங்குறது அவர், ஜெயிலுக்கு போனவர் அவர், ஆனால் பங்கு பூரா எங்கே போகுதுங்கிறதுனால தான் நமக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு தான் அவருடைய தியாகம்னு அவர் சொல்கிறது தான். அவர் அழுகுறாங்க, தேச தியாகி மாதிரி ஒரு கவர் வேற கொடுக்குறாங்க. நான் அது பணமாக இருக்காது, ஏன்னா அவ்வளோ சின்ன கவர்லாம் செந்தில் பாலாஜி வாங்க மாட்டார். நாட்டுக்கு தியாகம் பண்ணவனுக்கு வந்து வெளியில் வரும்போது ஒரு ஆள் இல்லை, நேற்று 1000 பேர் அனுப்புகிறாரு ஸ்டாலின். ஒவ்வொருத்தனுக்கும் 1000 ரூபா பிரியாணி கொடுத்து சாப்பாடு போட்டு செந்தில் பாலாஜி வர்றாரு, போய் வாழ்கன்னு கோஷம் போடுன்னு அனுப்புகிறாரு. அவர் என்ன அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆயா வந்துட்டாரு. நீங்கள் வாழ்த்து சொல்றதுக்கு வழக்கிலிருந்து ஜாமீன்ல தானே வந்திருக்காரு, இன்னும் அவர் குற்றவாளி தானே. அப்போ குற்றவாளியா இருக்கும் ஒருத்தருக்கு எப்படி நீங்க வெக்கம் இல்லாமல் வாழ்த்து சொல்றீங்க? அப்ப என்ன அர்த்தம்? முதலமைச்சரே பொன்முடிக்கு ஊழல் வழக்குல 3 வருஷம் தண்டனை ஆனவருக்கே முன்னாடி நின்று நீங்க பதவி பிரமாணம் செஞ்சு வச்சீங்கல்ல, கொஞ்சம் கூட உங்களுக்கு திராவிட மாடல் இவங்க இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது வெட்கமானங்கிறதே இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வி. நம்ம வயிறு எரியுது. இன்னைக்கு வந்து கைது செஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு 471 நாள் ஜெயிலில் இருந்தவருக்கு மீண்டும் மந்திரி பதவி கொடுக்க போகிறான். இந்த கொடுமை வந்து வேறு எந்த நாட்டிலையுமே நடக்காது. தமிழ் மீனவர்களை பிடிச்சி வச்சுட்டாங்கன்னா முன்னாடி எல்லாம் கடிதம் தானே எழுதுவீங்க நீங்களும் உங்கள் அப்பாவும். என்னைக்காச்சும் தமிழ் மீனவர்களுக்காக வந்து அங்கே போய் நின்றுருக்கீங்களா? சரி, தமிழக மீனவர்கள்னு தானே சொல்லுவீங்க. இன்னைக்கு இந்திய மீனவர்கள்னு சொல்றீங்களே, தேசப்பற்று அதிகம் வந்துருச்சா? அது மோடிட்ட போன உடனே உதயநிதியை நீங்கள் ஏன் போய் திமுகவை தான் பயங்கரமாக எதிர்க்கிறீங்களே, உதயநிதியை ஏன் போய் பார்த்தீங்க? ஸ்டாலினை நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க? அப்போ பேரம் ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்த்துருக்கீங்க. பேரம் கிடைக்கலன்னு மறுபடியும் தாக்குறீங்க, அதுதானே.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவர் திரு வரதராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவருடைய விடுதலைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் தியாகம் பெரிது, உன் உறுதி பெரிது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது வந்து மக்களுக்கு என்னத்தை காட்டும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து சிலேடையாக பேசியிருக்கார். எப்படின்னா, உங்களுக்கே தெரியும் செந்தில் பாலாஜி என்ன தியாகம் பண்ணார். இப்போ சமீபத்தில் தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவர் மந்திரியானார் ஜெயலலிதா அவங்க அதில். அதுக்கப்புறம் அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. அதனால் தியாகம்னு நீங்கள் யோசிக்கவே முடியாது செந்தில். அப்போ என்ன அவர் அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்னா, திமுகவில் இருக்கிற மந்திரிகள்லாம் கொள்ளையடிச்சாங்கன்னா அப்படியே எடுத்துக்குவாங்க. ஆனால் திமுகலேருந்து இப்போ எல்லா மந்திரிகளுக்கும் சுற்றறிக்கைன்னா எழுதப்படாத அறிக்கை என்ன போயிருக்குன்னா, வரக்கூடிய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதி கட்சிக்கும், ஒரு பகுதி சிஎம் ஃபேமிலிக்கும், ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், மூணாக பிரிக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறது. எல்லா மந்திரிகளும் வரக்கூடிய லஞ்சத்தில் வந்து சொல்லிடுவாங்க, மூணாக பிரித்து எடுத்துப்பாங்க. ஆனால் இதில் இந்த துரைமுருகன், KN Nehru இவங்கெல்லாம் சீனியர்கள்லாம் அந்த சர்க்குலருக்கு வந்து மதிப்பு கொடுக்கறது இல்லை, அவங்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவாங்க. அதனால ஸ்டாலினுக்கு சீனியர்னாலே கோவம், இவன் ஒழுங்காக பங்கு கொடுக்க மாட்டேங்கிறான், அப்போ இவனை மந்திரி பதவி விட்டு தூக்கணும். எப்படி தூக்கணும்னா உதயநிதிகிட்ட சொல்லி, டேய் சீனியர்லாம் தூக்கணும்னு சொல்லு அப்படின்னு ஒன்று. இப்போ சீனியர்லாம் வந்து காலில் விழுகிறாங்க, எல்லா பங்கையும் கொடுத்துட்றேன், எங்களை மந்திரியாக வைங்க. இப்போ அதில் டீல் யாருக்கு ஓகே ஆகுதோ அவங்கள மட்டும் மந்திரியாக வைப்பாங்க. அதனால இந்த பாகத்தை சம்பாதிச்ச பாகத்தை கரெக்டாக அவங்ககிட்ட கொடுத்துட்டா அது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க மேலே நம்பிக்கை. இப்போ எப்படி இவரை நம்பிக்கை வந்தது அப்படின்னா, இவர் அடிக்கிற கொள்ளையை ஃபுல்லாக கொடுத்துருவார். இப்போ டாஸ்மாக் எதுக்கு போட்டாங்கன்னா, இப்போ முத்துசாமியை போட்டாங்க. முத்துசாமி நிறைய இதில் பணம் வாங்க மாட்டார், ஏடிஎம்கேலேருந்து வந்தவர், எம்ஜிஆர் கூட இருந்தவர், ரொம்ப சீனியர். அப்போ இவங்களுக்கு என்ன ஆகுது, செந்தில் பாலாஜி மாதிரி ஒருத்தன் வந்து அவ்வளவு கொள்ளை அடித்து கொள்ளையடிக்கிற அத்தனை பணத்தையும் நம்ம கையில் கொடுக்குறதுன்னா அது பெரிய தியாகம் தானே. கெட்ட பேர் வாங்குறது அவர், ஜெயிலுக்கு போனவர் அவர், ஆனால் பங்கு பூரா இங்கே போகுதுங்கிறதுனால தான் நமக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு தான் அவருடைய தியாகம்னு அவர் சொல்கிறது. நான் மற்றபடி உறுதிங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். தியாகத்தை ஒத்துக்கிறேன், உறுதி ஏற்றுக்கணும். ஏன்னா உறுதினா மன உறுதி தானே. வாக்கிங் போயிட்டு டிஷர்ட்டோடு வராரு, இதில் வந்து உங்களுக்கு இடி ஆளுங்க வந்து அமலாக்கத்துறை வந்து பிடிக்க வராங்க, வேற ஒன்றுமே இல்லை, விசாரிக்கணும்னு வராங்க 4-5 பேர். உடனே யூரின் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் ஐயோ அம்மானு கத்த ஆரம்பிச்சேன், நெஞ்சு வலிக்குதுன்னு. ஒரு மன உறுதி படைச்சவங்கன்னா இவ்வளவும் பண்ணுவாங்களா? என்ன சொல்லலாம், வாங்க வந்து ஏன் விசாரிச்சுக்கோங்க. இடி இவரை கைது பண்ணணுங்கிற எண்ணத்திலேயே வரல. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஈடிக்கு அந்த எண்ணம் இல்லை. ஏன் இல்லைன்னா, இப்போ பொன்முடியை வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனாங்க, சாஸ்திரி பவன். அரெஸ்ட் பண்ணாங்களா? அனுப்பிட்டாங்க. அவர் பையனை கூப்பிட்டாங்க. இதெல்லாம் செம்மண் குவாரி கேஸ், அது விசாரிச்சுட்டு அனுப்பிடுவாங்க. பிஎம்எல்ஏ ரொம்ப அரிதான கேஸில் தான் கைது பண்ணுவாங்க. அது மாதிரி செந்தில் பாலாஜியை கைது பண்ணணுங்கிற எண்ணத்திலே போகலை அவங்க. விசாரிக்க போனால் அந்த மாதிரி கருணாநிதி 2001 ஐயோ அம்மானு குதிச்சார்ல உங்களுக்கு கைது செய்யும்போது, அதை விட பல மடங்கு இப்போ திமுககாரவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் வந்து அந்த அரெஸ்ட்டு தான். இன்னுமே அரெஸ்ட் பண்ண வந்தால் குதிக்கிறது, கத்துறது. அது மாதிரி கத்துனவர், அது மாதிரி நெஞ்சை கையால் பிடிச்சவர். இப்போ ஹார்ட் ஆப்ரேஷன்னு சொன்னாங்க, உண்மையிலேயே ஹார்ட் ஆப்ரேஷன் ஆச்சான்னு இன்றைக்கி வர யாருக்கும் தெரியாது. காவேரி ஆஸ்பத்திரி அங்கேயே மறைச்சிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்துக்கிட்டு எப்படி நீங்கள் உறுதி படைத்தவர்னு சொல்லலாங்கிறது தான் ஸ்டாலினுக்கு நான் கேட்குற கேள்வி. தியாகம் ஓகே, நீங்கள் சொன்னபடி அவர் தியாகி தான். இல்லைன்னா உங்களை பணக்காரனாக்கிட்டு அவர் ஜெயிலுக்கு போவார். அதனால இந்த ரெண்டு விஷயத்தில் அவர் சொன்ன பதிலை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான்.
முதல்வர் மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியான காங்கிரஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஜோதிமணி அவர்கள் இது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரகுபதி அவர்கள் சட்ட போராட்டத்தை வந்து வெற்றிகரமா முடிச்சிட்டாரு. செல்வ பெருந்தகை சிறந்த அமைச்சர் அப்படின்ற ஒரு கோட்டும் வந்து அவருக்கு கொடுக்குறாரு.
அதான் செல்வ பெருந்தகை சொன்னதில் தப்பு இல்லை. ஏன்னா அவரும் அதே கேட்டகரி, அவரும் ஒரு கொலை கேஸில் போய் போலீஸ் அடி வாங்கி எஃப்ஐஆர்லாம் இதாகி வந்தவர். அவர் இனம் இனத்தை வந்து இந்த birds of the same feather will flock டுகெதர்மா எல்லாம் அதையே போகுது. அதனால் அவர் வந்து அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறதுல ஒரு இது இல்லை. ஆனால் சட்டமந்திரி என்ன சொல்கிறாரு, மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தின. நான் கேட்குற கேள்வி, சட்ட போராட்டத்தை நடத்தியது யார்? செந்தில் பாலாஜியா ஸ்டாலினா? செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. அப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து கபில் சிபல் 1 கோடி ரூபா கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணது யாரு? செந்தில் பாலாஜியா ஸ்டாலினா? என்ஆர் இளங்கோ திமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவுல இருக்கிறவர். அப்போ செந்தில் பாலாஜிக்கு அவர் என்ஆர் இளங்கோவுக்கு பணம் கொடுத்து பண்ணது செந்தில் பாலாஜியா ஸ்டாலினா? அப்போ சட்ட போராட்டத்தை நடத்துனது ஸ்டாலின் தான். நீங்கள் அவரை வாழ்த்துறதுல பெரிய இது இல்லை. அதுக்கப்புறம் இவங்க போயிருக்காங்க, யாரு நீங்கள் சொல்கிற ஜோதிமணி அழுகுறாங்க. ஜோதிமணி எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியல. செந்தில் பாலாஜி கிட்ட போய் அழுகுறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அழுகலை, இவர் முகத்தையே பார்த்துட்டு அவர் இந்த தான் நினைக்கிறாரு. ஏன்னா இவங்களை பிடிக்கவே பிடிக்காது. அவர் கரூரில் வந்து இவங்க நடத்துகிற முறையெல்லாம் நடத்துகிற முறை அவருக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் எதிரிகள். அவர்கள் அழுகுறாங்க தேச தியாகி மாதிரி. ஒரு கவர் வேற கொடுக்குறாங்க. நான் அது பணமாக இருக்காது. ஏன்னா அவ்வளோ சின்ன கவர்லாம் செந்தில் பாலாஜி வாங்க மாட்டார். ஒரு பெரிய லெவல் கோடியில் தான் வாங்க. ஒரு கவர் வேற கொடுத்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு அழுதுட்டு இது பண்ணிட்டு போகிறாங்க. அதான் எனக்கு இவங்க கூட்டணி கட்சிகளும் அவ்வளவு இது பண்ண. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன தேச தியாகியான்னு நினைச்சீங்களா செந்தில் பாலாஜியை? வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் வந்து சுதந்திரத்துக்காக ஜெயிலுக்கு போய் கப்பல் சொந்தமாக வச்சிருந்தவர் அங்கே போய் செக்கு இழுத்து மாட்டு மாதிரி அடித்து வெளியில ரிலீஸ் பண்ணாங்க கடைசி. அவர் அந்த அப்படிப்பட்ட ஒரு தியாகி ரிலீஸ் ஆகி ஜெயிலுக்கு வெளியில வரும்போது வரவேற்பதற்கு ஒருத்தன் கூட போகல அன்னைக்கு. ஏன்னா சுதந்திர இந்தியாவில் வெள்ளைக்காரனுக்கு பயந்தாங்க. வ.உ. சிதம்பரனாருக்கு நம்ம ஆதரவு கொடுத்தா நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம்னு. அப்படி இருந்த நாடு இது.
நாட்டுக்கு தியாகம் பண்ணவனுக்கு வந்து வெளியில் வரும்போது ஒரு ஆள் இல்லை, நேற்று 1000 பேர் அனுப்புகிறாரு ஸ்டாலின். ஒவ்வொருத்தனுக்கும் 1000 ரூபா பிரியாணி கொடுத்து சாப்பாடு போட்டு செந்தில் பாலாஜி வர்றாரு போய் வாழ்கன்னு கோஷம் போடுன்னு அனுப்புகிறாரு. இந்த 1000 பேரும் போய் புழல் பகுதி பூரா டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஒரு பெரிய தியாகிக்கு இது பண்ணுறீங்களா, இல்லை ஒரு பெரிய நல்லவருக்கு வந்து நீங்கள் இது ஆதரவு வாழ்த்து சொல்கிறீங்களா? ரெண்டாவது, அவர் என்ன அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆயா வந்துட்டாரு, நீங்கள் வாழ்த்து சொல்றதுக்கு? வழக்கிலிருந்து ஜாமீன்ல தானே வந்திருக்காரு, இன்னும் அவர் குற்றவாளி தானே. அப்போ குற்றவாளியா இருக்கும் ஒருத்தருக்கு எப்படி நீங்க வெக்கம் இல்லாமல் வாழ்த்து சொல்றீங்க? அதைத்தான் நான் திமுகவுக்கு கேட்கிறேன். மந்திரி அவர் ஆக்க போறீங்கல்ல, அது ஒன்றும் நடக்க போகுது. அப்ப என்ன அர்த்தம்? முதலமைச்சரே பொன்முடிக்கு ஊழல் வழக்குல 3 வருஷம் தண்டனை ஆனவருக்கே முன்னாடி நின்று நீங்க பதவி பிரமாணம் செஞ்சு வச்சீங்கல்ல, கொஞ்சம் கூட உங்களுக்கு திராவிட மாடல் இவங்க இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது வெட்கமானங்கிறதே இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வி. நம்ம வயிறு எரியுது. ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட, இப்போ நாங்கள் அரசாங்கம், நான் வந்து அரசாங்க அதிகாரியாக இருந்தேன். எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சட்டப்படி அரசு ஊழியருக்கு நீங்கள் ஒரு வழக்கில் எஃப்ஐஆர் போட்டு 24 மணி நேரம் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் விடுதலை பண்ணுற வரை நீங்கள் திருப்பி பதவிக்கு வர முடியாது. இவங்களும் அரசு ஊழியர்கள் தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே. அவங்களுக்கு எழுத்து வடிவான சட்டங்கள் இல்லைங்கிறத சாதகமாக பயன்படுத்தி இன்னைக்கு வந்து கைது செஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு 471 நாள் ஜெயிலில் இருந்தவருக்கு மீண்டும் மந்திரி பதவி கொடுக்க போகிறாங்க. இந்த கொடுமை வந்து வேறு எந்த நாட்டிலையுமே நடக்காது. மற்ற நாட்டெல்லாம் தூக்கில் போட்டுருவான். இந்த ஆட்சி மாறிச்சுன்னா ஜப்பான்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் தூக்கில் போட்டாங்க. இவ்வளவு ஓப்பனாக நடக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு. எப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்த நாடு இது? சேர சோழ பாண்டிய நீதிக்கே வந்து இதான் சேர சோழ பாண்டியர்கள் வாழ்ந்த நாடு. தப்பா தீர்ப்பு கொடுத்துட்டோன்னு அரசு சபையில உயிரை விட்ட பாண்டிய நெடுஞ்செழியன் வாழ்ந்த நாடு. தன்னுடைய பையன் வந்து ஒரு பசுவுக்கு வந்து இது கொடுத்துட்டான்னு சொல்லி பையனையே வந்து மரண தண்டனை கொடுத்து சாகடித்த மனுநீதி சோழன் போன்றவர்கள் எல்லாம் வாழ்ந்த நாடு. சிபி சக்கரவர்த்தி எல்லாம் ஒரு பறவைக்கு நீதி கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய தசையவே அறுத்து கொடுத்தான். இப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள் மனிதர்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் இன்னைக்கு எப்படி ஒரு முதலமைச்சர் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு பாருங்க. ஊழல் பண்றவனுக்கெல்லாம் சட்டத்தை மீறி இது கொடுக்குறாரு மந்திரி பதவி. இப்படி ஒரு முதலமைச்சரை என்னுடைய இதில் நான் பார்த்ததே இல்லை. நான் சிறு வயதிலிருந்து அரசியலை கவனிச்சுட்டு இருக்கேன். எத்தனையோ முதலமைச்சர்கள் இது பண்ணதை பார்த்துருக்கேன். காவல்துறையில் இருக்கும்போதெல்லாம் ஒவ்வொரு முதலமைச்சரும் எப்படி செயல்பட்டாங்கன்னு எல்லாம் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு மோசமான முதலமைச்சரை என் வாழ்நாளில் மனசாட்சிங்கிறது ஒருத்தருக்கு வேணும். நீங்கள் ஒரு இது பண்ணும்போது மனசாட்சி ஐயோ அது தப்ப அப்படின்னு யோசிக்கணும். அது 1% கூட இவருக்கு இருக்காங்கிறது தான் என்னுடைய பொன்முடியை மந்திரியாக்கும் போதும் சரி, இப்போ இவரை மந்திரியாக கொண்டு வரும்போதும் சரி. ஏன்னா முதலமைச்சர்னா மந்திரிங்கள்லாம் பயப்படுவாங்க. அண்ணாதுரை முதலமைச்சராக இருந்தார், மந்திரிங்கள்லாம் பயந்தான். ஏன்னா அவர் 1500 ரூபா சம்பளம் வாங்கி தான் வீட்டுக்கு செலவு பண்ணார். ஐயோ அவர் சம்பாதிக்காமல் இருக்காரு, நம்ம சம்பாதிச்சா தப்பாக நினைப்பார் அப்படின்னு ஒரு முன்மாதிரியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர்லாம் உதப்பார், லஞ்சம் வாங்கின மந்திரியெல்லாம் கூப்பிட்டு உதப்பார். ஜெயலலிதாலாம் அவங்க சசிகலா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மந்திரிகளை கட்டுப்பாட்டில் வச்சாங்க. மந்திரிகளை கூப்பிட்டு எவ்வளோ மந்திரிகள்கிட்ட பங்கு வாங்கின ஒரு முதலமைச்சரே இல்லைங்க நம்ம தமிழ்நாட்டில்.
நீங்க சொல்றீங்க இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சரவை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. இப்ப மோடி அவர்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க போயிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடியே அது வந்து டிசைட் ஆன ஒரு விஷயம் தான். ஆனா இந்த இடத்துல வந்து கவர்னர் முன்னாடியே வந்து இந்த பதவியில வந்து கொஞ்சம் கிடுபடியா தான் இருந்தார். செந்தில் பாலாஜி விஷயத்துல கவர்னர் அவர்கள் உடனே வந்து ஒப்பு கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு கான்டாக்ட் வச்சுருக்காங்க. இப்போ மோடிக்கு எதுக்கு போகிறாங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து பாரத் ரத்னா வேணும். இவங்க கனிமொழியை வச்சு இவர்கிட்ட பேசிட்டாங்க, நம்ம அமித்ஷாட்ட.
அமைச்சர்.
அமித்ஷா ஒப்புதல் கொடுத்துட்டாரு. பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஒரு நீங்கள் பார்த்துக்கங்கன்ட்டார். அதுக்கு தான் அவர் போகணும். இவர் வந்துக்கிட்டு இலங்கை மீனவர், தமிழ் மீனவர்களுக்கு இதுக்காக தமிழ் மீனவர்களை பிடிச்சி வச்சுட்டாங்கன்னா முன்னாடியெல்லாம் கடிதம் தானே எழுதுவீங்க நீங்களும் உங்கள் அப்பாவும். என்னைக்காச்சும் தமிழ் மீனவர்களுக்காக வந்து அங்கே போய் நின்றுருக்கீங்களா? சரி, தமிழக மீனவர்கள்னு தானே சொல்லுவீங்க. இன்னைக்கு இந்திய மீனவர்கள்னு சொல்றீங்களே, தேசப்பற்று அதிகம் வந்துருச்சா? அது மோடிட்ட போன உடனே ஏன் நம்ம பழைய மாதிரி சொல்ல வேண்டியதுதானே? இந்த பக்கம் இந்திய மீனவர்கள், அந்த பக்கம் ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அரசுங்கிறது ஒரு பிரிவினை இதுதானே. அப்போ முன்னுக்கு பின் இவங்க போனது வந்து இதுக்கு தான், நம்ம பாரத் ரத்னா வாங்கத்தான். அதனால இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மற்ற விஷயங்கள். இப்போ கனிமொழிக்கு இன்னைக்கு பதவி கொடுத்துருக்காங்க மத்திய அரசாங்கத்தில், மந்திரிக்கு இணையான பதவி. அதை எப்படி வாங்குறாங்க? அவங்க அமித்ஷா ஒரு ரூட் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு மோடிக்கு ஒரு ரூட் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ரூட்டும் ஒன்று ஒன்று இது பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் பேசும்போது பார்த்தீங்கன்னா மதவாத கட்சி, அவங்கள வந்து இது பண்ணாதீங்க, அப்போ ஆதரிக்காதீங்க, இப்படி பேசுவாங்க. அதனால் காரியம் ஆகணும்னா காலை போய் பிடிப்பாங்க. ஜி ஸ்கொயரில் ரைடு அடித்தோடனே நேராக போய் டெல்லி ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்தாங்கல்ல, அதுதான் இவர்களுடைய வீரமே, அதுதான். அதனால் மோடியை பார்க்க போனதெல்லாம் இதுக்காகத்தாங்கிறது தான் என்னுடையது. நாட்டு விஷயத்துக்காக அவர்கள் பார்க்க போனதா சரித்திரமே கிடையாது.
கவர்னர் அவர் வந்து இதுல என்ன முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கவர்னர் வந்து இல்லை, உங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, செந்தில் பாலாஜிக்கு கவர்னர் தகராறு பண்ணுவாரா பார்க்குறாங்க.
ம்.
ரெண்டாவது, துணை முதல்வராக அவரை போட போகிறோம் உதயநிதியை.
ம்.
அவர் கையில் என்னென்ன எவிடன்ஸ் இருக்குன்னு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதிக்கு வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து 7 லட்சம் ரூபா அவர் ட்ரஸ்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்ததா ஜாஃபர் சாதிக்கு வாக்குமூலம் கொடுத்துட்டான்.
ஜாஃபர் சார். ஆமா. வாக்குமூலம். ம்.
அது எல்லாத்துலேயும் வந்தது. நியாயமாக பார்த்தீங்கன்னா இப்போ இயக்குனர் அமீர் அதில் ஒரு குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க.
ம்.
ஜாஃபர் சாதிக்கு இதில் குற்றப்பத்திரிக்கை போட்டு அதில் வந்துக்கிட்டு உதயநிதி நீங்கள் சேர்க்கணும்.
ஆமா. உதயநிதி.
அவங்க இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை வந்து நிறுத்திட்டாங்க, உதயநிதியை குற்றவாளியாக சேர்க்கல. ஆனால் கவர்னர் நினைத்தால் நீங்கள் ஈபிக்கு மட்டும் ஒரு ரிப்போர்ட் கேட்டு, ஈடிக்கு இந்த மாதிரி மந்திரியாக கேட்டிருக்காங்க உதயநிதியை.
ம்.
உதயநிதி விஷயமா நீங்கள் சில என்கொயரி பண்ணீங்க, அதில் உதயநிதி மீது ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கான்னு கேட்டாருன்னு வைங்க. இடி வந்து இவங்க ஸ்டேட்மெண்ட்டு ஜாஃபர் சாதிக் ஸ்டேட்மெண்ட்டை கவர்னருக்கு அனுப்பிட்டாருன்னு வைங்க, முடிஞ்சது.
ம்.
உங்கள் மேலே வந்து போதை மருந்து கடத்தல் வழக்கில் இவர் மாதிரி உங்கள் மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, அவரை துணை முதல்வர் ஆக்குறதுக்கு எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாருன்னா மறுபடியும்
இல்ல, கவர்னருக்கு இந்த விஷயம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்பாமலே தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
அவருக்கு எப்போ தெரிஞ்சிருக்கும்.
இன்வால்வ்மெண்ட் இருக்கு.
ஆனால் அவரை இயங்க விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
இவங்க போய் எங்கே அங்கே மேலிடத்துல போய் ஆட்களை பிடிச்ச உடனே ரெண்டாவது சுப்ரீம் கோர்ட்டும் தடையாக இருக்காங்க.
ம்.
இப்போ பொன்முடிக்கு அவர் மந்திரி பதவி நடத்த மாட்டேன்னு சொன்னார்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்களே நடத்துங்கன்னு, 3 வருஷம் கன்விக்ஷன் ஆனவங்கள. அதனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் இதுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணுமான்னு சொல்லி செந்தில் பாலாஜி விஷயத்தையும் பேசிட்டு துணை முதல்வர் விஷயம் பேசிட்டு அங்கிருந்து அவங்களுக்கு உறுதி கிடைச்சி கவர்னர் ஒத்துக்கிட்டாருன்னு தெரிஞ்சாதான் அறிவிப்பு விடுவாங்க. இல்லைன்னா அறிவிப்பு விட்டு அசிங்கப்பா போகணும். அதனால கவர்னருக்கு நாங்கள் விடுகிற வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவி கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய பெயிலில் தான் இருக்கார், அதனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்கள்.
ம்.
இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகட்டும், சுப்ரீம் கோர்ட்டு கொடுன்னு சொல்லட்டும், அப்புறம் கொடுங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட் சொல்றதெல்லாம் கொடுங்க. சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு அவங்களுக்கு அவங்களே பதில் சொல்லணும். ஒவ்வொரு ஊழல் வழக்கிலையும் சிக்குவாங்க, கைது பண்ணுவாங்க, ஜாமீனில் வருவாங்க, மந்திரி ஆவாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கொடுன்னு சொல்லுங்க.
ம்.
பொன்முடிக்கு கொடுக்க சொன்னது மாதிரி சொல்லட்டும்.
ம்.
அதனால கவர்னர் இதில் எதிர்ப்பை தெரிவிக்கணும். அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்களோங்கிற பயத்துல தான் அட்வான்ஸாக இப்போ வந்து அவங்க போய் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர்கிட்ட இந்த 22 எம்பியை காமிச்சு மிரட்டுவாங்க.
ம். ம்.
மிரட்டுவாங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லி உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை பெற்ற மாதிரியே இங்க இருக்கவங்க எல்லாருமே ஒரு பிம்பம் கிரியேட் பண்றாங்க. ஆனா அது ஒரு பிணை தான், அதுவும் கண்டிஷன் பெயில தான் அவர் வெளியில வந்திருக்காரு. ஸோ இங்க வந்து அவருக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல அவர் முக்கியமா எந்த விஷயத்துல மீறினாதாச்சும் அவர் திரும்ப உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், பெயில் கண்டிஷனில் கையெழுத்து போடுறதெல்லாம் மீற மாட்டாங்க. அது போய் கையெழுத்து போட்டுருவாங்க. என்ன காரில் போக போகிறாங்க, அங்கே போனால் ராஜ மரியாதை இடி ஆஃபீஸில் வாங்க சார்ட்டு கையெழுத்து ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்க, போட்டு வந்துடுவாங்க. ஆனால் சாட்சிகளை கலைக்கக்கூடாதுங்கிறத சுப்ரீம் கோர்ட் கிளீனாக சொல்லியிருக்காங்க. இவர்கள் யாரையாவது சாட்சிகளை கலைப்பதாக தெரிந்தால் அதற்கான ஆதாரத்தை எடுத்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டால் அவர் பெயிலே கேன்சல் ஆகிடும். ஆனால் இதெல்லாம் எடுத்து போட வேண்டியது யார்? இடி தானே.
ம்.
அவங்க போடுவாங்களா?
ம்.
போடுவாங்கங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா இடி தன்னுடைய வேகத்தை குறைச்சிட்டாங்களே செந்தில் பாலாஜியை கைது செஞ்சதுக்கப்புறம்.
ம்.
அவருடைய தம்பி அசோக்கை தேடி கைது பண்ண தேடுறேன்னு சொன்னவங்க தேடுவதற்கான எந்த துரிதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லையே.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
பெயில் கொடுத்தது கூட உங்களுடைய சுணக்கம் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு.
ம்.
எஃப்ஐஆர் போட்டீங்க, சார்ஜ் ஷீட் போட்டீங்க, வழக்கை விரைவாக நடத்துவதற்கான எந்த முயற்சியும் நீங்கள் எடுக்கவில்லைன்னு தானே பெயில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ இடி வந்து ஏன் சுணங்குனீங்க, ஏன் அசோக் இன்னும் கைது பண்ணலை, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும்ல. அப்போ இடி மேலேயே சந்தேகம் வந்துருச்சு இல்லை. ஸோ விடுதலைக்கு ஈடியும் ஒரு காரணம்.
ரெண்டாவது திமுக பணத்தை செலவு பண்ணி பெரிய பெரிய வழக்கறிஞர்களை பிடிச்சி ஃபேஸ் வேல்யூவில் கொண்டு போய் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு இடி சரியான பதிலடி கொடுக்கல. பதிலடி கொடுத்திருந்தால் இது வந்திருக்காது. ஏன்னா கெஜ்ரிவாலை விட்டுட்டதுனால செந்தில் பாலாஜியை விடுவாங்கங்கிறது அர்த்தம் இல்லை. கெஜ்ரிவால் கேஸ் வேற. இது அப்பாவிங்கள் 100 பேர் சாதாரணமாக வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க நகையை அடகு வச்சு வீடை அடமானம் வச்சு 10 வட்டிக்கு வாங்கி செந்தில் பாலாஜிகிட்ட கொடுக்குறாங்க. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அதை வந்து அவர் வந்து ஏமாத்தினார். சுப்ரீம் கோர்ட்டு வழக்கை பதிவு செய்யுங்கன்னாங்க. அதனால ஏழை மக்கள் நடுத்தர மக்கள்கிட்ட போய் கொள்ளையடிச்சவர் செந்தில் பாலாஜி. அதனால உங்களுக்கு கெஜ்ரிவாலுக்கு விட்டாங்கன்னா மதுபான கொள்கையில வந்து நடந்த முறையீடு இதையும் அதையும் ஒன்றா பார்க்கக்கூடாது. இவர் வந்து ஏழைகளுக்குன்னு தான் வந்து துரோகம் செஞ்சவர். அதனால இவரை தனியாக ஒரு இது தான் வேறுபட்ட கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இங்க திமுக அரசும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் என்ன சொல்றாங்க, இடி வந்து மத்திய அரசுக்கு ஏத்த மாதிரி தான் இயங்குறாங்க. ஸோ அப்படிதான் அவரை வந்து ஒரு இந்த கேஸ் வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து எந்த தவறும் செய்யாதனால தான் இப்ப ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு அப்படின்னு இடி மத்திய அரசுக்குரியதாக தானே வேலை பார்க்குது அப்படின்னாக்க விஷயம்.
அதாவது முத முதல்ல இதுக்கு புகார் கொடுத்தவங்க ஏமாந்த 100 பேர்.
ம்.
அப்போ இடியோட பங்கு எதுவும் இருந்ததா? அதில் எங்கள் பணத்தை வாங்கிட்டு கொடுக்கலன்னா அவங்க தான் கொடுத்தாங்க.
இல்ல. ம்.
அதில் தான் உங்கள் மேலே எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை போட்டாங்க. நீங்கள் போனவங்களுக்கெல்லாம் போய் இப்போ முதல் தகவல் அறிக்கை போட்ட உடனே சமாதானமாகி எல்லாத்துக்கும் பணத்தை திருப்பி கொடுத்தீங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க? பணத்தை திருப்பி கொடுத்ததுனால இந்த வழக்கை ரத்து செய்யலாம். நீங்கள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? பெரிய குற்றத்தை செஞ்சிருக்காரு, பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காரு, பணத்தை திருப்பி கொடுத்துட்டா அந்த குற்றம் போயிருமா, அதனால இவர் மேலே வழக்கை பதிவு செய்யுங்கன்னு சொன்னது சுப்ரீம் கோர்ட் தானே.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டின் வழிகாட்டுதல் படி தானே அந்த இதில் மறுபடியும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
ம்.
இதுக்கப்புறம் தானே ஈடியே உள்ள வராங்க.
ஆமா.
அதில் சட்டவிரோத பண பரிமாற்றமும் இருக்குது அப்படின்னு சொல்லி பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, பேங்க் மேனேஜருங்க இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு தானே உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க விசாரணைக்கு.
ம்.
அப்போ இடி இதில் அரசியல் ரீதியாக பழி வாங்கணும்னு ஸ்டாலின் சொல்கிறது இதில் எங்கே வருதுன்னு அவர் தான் விளக்கம் சொல்லணும். இடி இதில் உள்ளே வரலே.
ம்.
தமிழ்நாடு போலீஸ் தான் எல்லா நடவடிக்கையும் முதல்ல எடுத்தாங்க. அதனால இடி வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்தாங்க இடி. அதனால இடி இதில் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கைங்கிறது சொல்றதுக்கு இது அடிப்படை ஆதாரம் கிடையாது.
இந்த மாதிரி யூடியூபர் ஷவுக் சங்கர் அவர்கள் வந்து விடுவிக்கப்பட்டாரு. வெளியில வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, இனிமேல் அவர் முடங்கி போயிடுவாரு, திமுகவை எதிர்த்து பேச மாட்டாரு அப்படின்னு. ஆனா அவர் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்த பிரஸ் மீட்ல திமுகவை எதிர்த்து தான் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அவர் சொல்றாரு, பத்திரிகையாளர் வாராகி அப்படின்றவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. ஸோ அவருடைய அந்த விடுதலையை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சவுக்கு சங்கரை வந்து இவங்க கைது செஞ்ச முறை, கையை ஒடிச்சது, ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் கொடுத்தது, கண்டபடி ஒவ்வொரு ஜெயிலுக்கு, கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு இங்கே பேசுனதுக்கு கோயம்புத்தூர், இதெல்லாம் அத்தனையும் வந்து முட்டாள்தனம்.
ம். ம்.
ஒரு காவல்துறையில் இருந்தவனாகவும் நீதித்துறையில் இப்போ இருக்கேங்கிற ரெண்டு அடிப்படை எல்லாமே சட்டமீறல். போலீஸ் வந்து இப்போ ஒன்றுமே அடிப்படை விஷயம் கூட உங்களுக்கு தெரியாது. எப்போவுமே ஜூரிஸ்டிக்ஷன் அது மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் தெரியலைங்கிறது தான். ஜூரிஸ்டிக்ஷன் தான் பார்க்கணும் எப்போவுமே.
ம்.
நீங்கள் ஒரு குற்றத்தை எந்த இடத்துல நீங்கள் பண்ணுனீங்களோ அந்த இடத்துல தான் எஃப்ஐஆர் போகணும். இப்போ காவல்துறையில் போய் எத்தனை எஃப்ஐஆர் இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பொதுமக்கள், இது எங்கள் எல்லையில் வராது, ஜூரிஸ்டிக்ஷன் வேறுன்னு நீங்கள் எஃப்ஐஆர் போடாமல் அவங்கள திருப்பி அனுப்புகிறீங்களா இல்லையா?
ம். ம்.
அதே இது தானே எல்லா இதுலேயும் நீங்கள் பண்ணணும். இங்கே வந்து சவுக்கு சங்கர் ரெட் பிக்ஸுங்கிற சேனலுக்கு கொடுக்குறாரு, அது சென்னையில் இருக்கிற சேனல்.
ஆ.
இன்டர்வியூ கொடுத்த இடம் தான் ஜூரிஸ்டிக்ஷன். எக்மோர் தான் வரணும், எக்மோருக்கு தான் நீங்கள் அவரை கொண்டு போகணும். அது என்ன கோயம்புத்தூரில் போய் போடுறீங்க? கேட்டால் இது வீடியோ வருதான், அங்கே பார்க்குறவங்கெல்லாம் கொடுக்குறாங்களாம். 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் பார்ப்பான். 2 லட்சம் பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா 2 லட்சம் போலீஸ் ஸ்டேஷன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் நீங்கள் கொடுப்பீங்களா? அது முட்டாள்தனம் இல்லை. இதை மேஜிஸ்ட்ரேட்டாச்சும் கேள்வி கேட்கணும் இல்லை. அதனால் அவங்க ஃபாலோ பண்ண அத்தனை நடைமுறையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. கஞ்சா அவர் வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவங்க ஸ்டாஃப் எல்லாம் கஞ்சா அடிக்கிறாங்கன்னு முதல்ல குற்றச்சாட்டு வந்தது. ஆனால் 5 கிலோ கஞ்சா வச்சிருக்காருன்னா என்ன விற்றுக்கிட்டா இருக்காரு கஞ்சாவை?
ம்.
அப்போ 5 கிலோ கஞ்சாங்கிறது ஒரு கற்பனையானது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து சட்டத்தை தவறாக பயன்படுத்துறது காவல்துறையும் ஆளுங்கட்சியும்.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் சவுக்கு சங்கர் நல்லவருங்கிற முத்திரையை என்னால் குத்த முடியாது.
ம்.
அவரை காவல்துறையில் அவர் கிளார்க்காக இருக்கிறதுலேருந்து எனக்கு தெரியும், சாதாரண குமாஸ்தாவாக இருந்ததுலேருந்து தெரியும். அவருடைய தந்தையையும் எனக்கு தெரியும்.
ம்.
அவர் தந்தை எவ்வளோ நேர்மையானவர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சவுக்கு சங்கருடைய அப்ரோச் ஆரம்பத்திலிருந்தே நேர்மையானதாக இல்லை. அவரை கைது பண்ணி ஜெயிலில் ஏன் போட்டாங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கக்கூடிய ரகசிய கோப்புகள் எல்லாம் வெளியில பணத்தை கொடுத்து வெளியில வித்தார்.
ம்.
அதுக்கு தான் அவரை கைது பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
ஆரம்பத்திலிருந்தே அவருடைய இது தான். இப்போ ஒரு பத்திரிகையாளராக வந்துட்டீங்க. அன்னைக்கு ஒரு அரசியல் இதில் அரசுல இருந்தீங்க, அரசு பணியாளராக, ஒரு பத்திரிகையாளராக வந்துட்டீங்க.
இல்ல.
ஒரு தர்மம், பத்திரிகை தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அது இருக்க வேணாமா? எல்லாத்துலேயும் காசு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? எடப்பாடி பழனிசாமிக்கு போய் ஏஜென்ட் வேலை பார்த்து 16 கோடின்னு பேசி அரசியல் முக்கியமான அரசியல் தலைவர்களே என்கிட்ட சொன்ன விஷயம், எடப்பாடி வந்து ஒரு கோடிக்கணக்காக அவருக்கு பாருங்க, அவர் ஒரு அரசியல் செஞ்சவர்.
ம்.
ஒரு சாதாரண யூடியூபர் ஒரு அரசியல் கட்சியை ஜெயிக்க வைக்க முடியுமா? சாதாரண யூடியூபர் என்ன 3 லட்சம் 4 லட்சம் அவருக்கு வியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ரிப்பீட்டட் வியூஸ் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் ரெண்டாவது அவர் வீடியோ பார்க்குறவெல்லாம் ஏடிஎம்கேக்கு போடுவாங்கிறது என்ன உறுதி இருக்கு? அதனால அங்கே போய் ஏமாத்துனாங்க. இப்போ பல கோடி ரூபாய்லாம் ஏமாற்றி ஒரு அதாவது ஒரு மீடியாங்கிறதையே வந்து ஒரு பெரிய அசிங்கப்படுத்திட்டார். அதனால் அவர் வந்து ஒரு மீடியா ஒரு பக்கா நல்ல ஒரு பத்திரிகையாளராக இருந்து மறுபடியும் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அதுதான் மறுபடியும் வந்து ஏமாற்று வேலை, அவன்கிட்ட பணம் வாங்குறது இவன்கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி வேலை பண்ணாருன்னா மறுபடியும் அவர் சிக்கலில் மாட்டிக் கொள்வார். முதல்ல இப்போ ஜட்ஜுங்களை திட்டி தான் மாட்டினார்.
அதுக்கப்புறம் இப்போ வந்துக்கிட்டு அரசு ஒரு காவல்துறை அதிகாரி இவங்க திட்டினாங்க.
காவல்துறை.
அதனால் மறுபடியும் ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பிங்க. பத்திரிகைங்கிறது ஒரு பேனாங்கிறது மிகப்பெரிய ஆயுதம், ஒரு ஆட்சியவே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த பேனாவை வந்து உங்கள் வசதிக்காகவும் நீங்கள் சம்பாதிப்பதற்காகவும் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அறிவுரை. அதை அவர் ஃபாலோ பண்ணுறாரா என்னங்கிறத பார்ப்போம். சேனல் ஆரம்பிக்கிறது ஈஸி, அதை ஒழுங்காக நடத்தணும் இல்லை, அதனால ஒழுங்காக அது பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா திமுகவை எதுக்குறீங்கன்னு ஒத்துக்கிறேன்.
ம்.
திமுகவை எதுக்குறீங்கன்னா திமுக சார்பில் உங்களுக்கு வரக்கூடிய இவரை போய் நீங்கள் ஏன் பார்த்தீங்க? உதயநிதியை நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க? திமுகவை தான் பயங்கரமாக எதிர்க்கிறீங்கல்ல, உதயநிதியை ஏன் போய் பார்த்தீங்க?
ம்.
ஸ்டாலினை நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க? அப்போ பேரம் ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்த்துருக்கீங்க. பேரம் கிடைக்கலன்னு மறுபடியும் தாக்குறீங்க, அதுதானே.
ம்.
அதனால எதிர்ப்பாளராக இருந்தால் நீங்கள் அதில் கடைசி வரை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.